அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய ஒரு பதிவு வித்தியாசமான, அதாவது தொலைக்காட்சி தொடர்களை மக்கள் பார்க்கின்ற ஒரு நிலை. ஆனால் ஒருவருடைய வளர்ப்பு நாயானது அந்த டிவி தொடரை ரசிக்கும் அந்த நாயை படத்துடன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டையைச் சேர்ந்தவர் நந்தகுமார். அவர் தனது வீட்டில் கலப்பின நாய் ஒன்றை வளர்த்து வருகிறார். இந்த நாய் இரவு 9:30 மணி அளவில் தனியார் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடரை விரும்பி பார்க்கிறது. அது மட்டுமின்றி அந்த டிவி தொடரின் இடையே விளம்பரம் வந்தால் அங்கிருந்து ஓடிவிடுகிறது. இதை பார்த்த நந்தகுமார் ஆச்சரியமடைந்து டிவி தொடரை நாய் பார்க்கும் காட்சியை தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நந்தகுமார் தனது நாய் பற்றி கூறும்போது, அது மொமேரியன் மற்றும் நாட்டு நாய் கலப்பினம். அதற்கு 3 வயது ஆகிறது. மிஸ்டர் ஒயிட் என்று பெயரிட்டுள்ளோம். என் மகன் விக்னேஷ் மட்டும் மிஸ்டர் ஒயிட் என்ற பெயரை கூப்பிட்டு அழைப்பான். வீட்டிலுள்ள மற்றவர்கள் நாங்கள் அனைவரும் வெள்ளையன் என அழைக்கிறோம். வீட்டில் நாங்கள் தெலுங்கு மற்றும் தமிழ் மொழியில் பேசுகிறோம். இதனால் தெலுங்கு மற்றும் தமிழ் மொழியில் நாங்கள் ஏதாவது கூறினால் நாய் புரிந்து அதற்கு ஏற்றவாறு நடக்கும். டிவி தொடர் ஒளிபரப்பாகும் போது வீட்டுக்குள் வந்து பார்க்கும். தொடரின் இடையே விளம்பரம் வந்தால் அங்கிருந்து ஓடிவிடும்.
ஏன் இந்த தொடர் வரும்போது மட்டும் டிவியை பார்க்க நாய் வருகிறது என கவனித்தோம். அப்போதுதான் இந்த தொடரில் வரும் ஒரு பெண் கேரக்டரின் குரலும் அவருடைய தனது மனைவியினுடைய குரலும் ஒன்றாக உள்ளதை அறிந்தோம். அதனால்தான் நாய் வந்து பார்க்கிறது என்பதை கண்டுகொண்டோம் என்றார். இது நாய் மோப்ப சக்தி உள்ள விலங்கு, நன்றி மறவாத விலங்கு என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் டிவி தொடரை பார்த்து ரசிக்கின்ற ஒரு நாயை புதிய செய்தியாக தரப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.